Hello friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நேற்று எபிசோட் ரொம்ப லேட்டாக வந்ததுனால தான் அது சம்மந்தமாக ரிவ்யூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. நேற்று எபிசோட்டில் முக்கியமான மூமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்கெல்லாம் நல்லா தெரியும், ஆனந்திக்கிட்டேருந்து விவாகரத்து வாங்குறதுக்காக பெரிய ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்காங்க வீரா அப்படின்னும். அவங்க வக்கீல் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த பென்ட்ரைவ்லாம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு சண்டை நடக்கும்போது ஆனந்தி போட்டு நல்லா அடி அடின்னு வீராவை போட்டு அடித்தாங்கல்ல, அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படிலாம் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சது தான். இன்றைக்கான எபிசோடில் ஆரம்பத்திலே பார்த்தோம்னா ஆனந்தி உட்காந்துருக்காங்க, அவங்க அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா வீரா வராங்க. வீரா வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் பார்த்தோம்னா அந்த மனோகர் செய்கிற வேலை தான் ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. மாப்பிள்ளை வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ ரொம்பவுமே பவ்யமாக பார்த்தா மா வீரா வந்து பேசி, நாளைக்கு இந்த மாதிரி கோர்ட்டுக்கு வந்து அதாவது கேஸ் வருது, நீங்கள் வந்து டிவைஸ் வாங்க போகிறீங்க, அதனால் எல்லோரும் குடும்பமாக வரணும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஆனந்த், அதாவது குமரனோட அண்ணன் இருக்காங்களா, அவங்க விஷயமா ஜோசியர்கிட்ட போயிட்டு வந்தாங்களா, அவங்க வந்து அதாவது கணவன் இல்லாத பொண்ணு, அப்படி இல்லாட்டி விவாகரத்தான பொண்ணு, இந்த மாதிரி பொண்ணை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களா. அது விஷயமா இவங்க குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ குமரனோட அம்மா வந்து அது சம்மந்தமாக விசாரிக்கும் போது இந்த மாதிரி புதுசாக கல்யாணம் ஆக போகுது ஆனந்துக்கு, ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க எதுக்கு இந்த வில்லி வச்சுருக்காங்கன்னே தெரில. அவங்க தங்கச்சி இருக்காங்களா, அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி என்ன அண்ணன் சம்மந்தமாக இப்படி மாற்றி போய் சொல்கிறேன்னா அவங்கள்ட்ட நான் போய் சொல்லுவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆனந்தி உட்காந்துருக்காங்க, அவங்க அண்ணி வராங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க அண்ணி கரெக்டாக சந்தேகப்படுறாங்க. இப்போ ஆனந்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, குடும்பமாக வரணும்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் வீரா இப்படி பேசுகிற ஆள் இல்லையே, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, நாளைக்கு கோர்ட்டில் ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ கோர்ட்டுக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது இந்த பக்கத்து மனோகர், அதே நேரத்தில் ஆனந்தி ஆனந்தி அவங்க அப்பா இவங்க மட்டும்தான் இருக்காங்க. வீரா வந்து பார்த்தோம்னா அப்பயும் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி எல்லாரும் வரல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. யாரும் வரல, நாங்கள் மட்டும்தான் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி கிளம்பும்போது காலில் இடிச்சிருது. அப்போயே பார்த்தோம்னா இது அபசகனமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கிளம்புங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே போகணுங்கிற மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இப்போ கோர்ட்டுக்கு கிளம்பிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ குமரனோட அந்த தறிப்பற்றையை காட்டுறாங்க. அங்கே வந்து கோட்டி இருக்காங்க. கூட பார்த்தோம்னா இன்பா அங்கே உட்காந்துருக்காங்க. இன்பா தான் ஏற்கனவே பார்த்தோம்னா தப்பு பண்ணதுனால கோட்டி குமரன் வந்து க அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்போ கோட்டி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க குமரன் வந்ததுமே. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சமாதானம் ஆகி இனிமேல் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் செய்ய மாட்டேல்ல, சரி வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானம் பண்ணி இன்பா வந்து உள்ளே வர சொல்லிட்டு குமரன் வந்து தறிப்பற்றிக்குள்ளார போகிறாங்க. இன்பா போகும்போது கோட்டி ஒரு கொட்டு கொட்டிட்டு போகிறாங்க. இப்போ கோட்டி வந்து காமெடி பண்ணுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்த வாரத்துக்கான கதை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, எப்படி promo வருதுங்கிறத வச்சு தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.